அருளை உருவான அன்னை விஷ்ணு துர்கை திருக்கருணையாலே தேடி கண்டுகொண்டேன் திருமாலோடு நான்முகனும், தேடி தேடோன தேவனை என்னுள்ளே கண்டுகொண்டேன். திருஞான சம்பந்தர் தேவாரம். நம் உள்ளே இருக்கக்கூடிய கடவுளை நாம் எப்படி உணர்வது என்று கேட்டீர்களானால், கடவுள் எங்கு இருக்கிறார் என்றால் நீக்கமற இருக்கிறார், எல்லா இடத்திலும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள் உள்கடை, உள்ளே கிடக்கிறது தான் கடவுள். நமக்குள்ளே இருக்கிற ஒரு பொருள் தான். அந்த பொருளை நம்ம தான் பார்த்து எடுக்கணும். அதனால தான் கடவுள் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த கடவுளை நம்ம எப்படி, நமக்குள்ளே இருக்கிற கடவுளை நம்ம எப்படி உணர்றது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு 5 நிமிடம் தினம் சரி, ஒரு 5 நிமிடம், எந்த டைமாக இருந்தாலும் பரவாயில்ல, மத்தியானமோ சாயந்தரமோ காலையிலையோ, எஞ்ச உடனே காலையில் தூங்கி ஏஞ்ச உடனே பெட்லேயே அப்படியே உட்காந்துங்க 5 நிமிடம். வஞ்ச புலனைந்தும், 5 புலனும் உங்களுக்கு வஞ்சனை செய்யும். எதற்கு வஞ்சனை செய்யும் என்றால், நீ முக்தி, நீ இறைவனை, உன்னுள் இருக்கிற இறைவனை அடையாதபடி வஞ்சனை செய்யக்கூடியது 5 விதமான புலன். கண்ணால் பார்ப்பது, காதால் கேட்பது, முக்கால் சுவைப்பது, தொடுவது என்று 5 புலனும் இறைவனை அடைவதற்கு உனக்கு தடையாக இருக்கிறது. இந்த 5 புலன்களையும் நீங்கள் அடக்கி ஒரு 5 நிமிடம் அமர்ந்து கொண்டு போகின்ற மூச்சை வருகின்ற மூச்சை கவனித்தால் 1000 விதமான எண்ணங்கள் தோன்றும். அந்த எண்ணத்தை நீங்கள் கவனிக்காமல் உங்களுடைய மூச்சையே நீங்கள் கவனித்து கொண்டே இருந்தால் மெல்ல மெல்ல உங்களுக்குள்ளே இருக்க புலன்கள் ஒன்றும் ஒன்றும் அடிபடும். அந்த ஒவ்வொரு புலனும் ஒடுங்க ஒடுங்க உங்களில் இருக்கும் இறைவனை நீ கண்டு கொள்ளலாம். இது எப்படி சாமி சாத்தியம்? எங்களாலலாம் முடியுமா? நீங்கள் சாமியார், உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வேலை இல்லை, நாங்கள் எப்படி சாமி இதெல்லாம் கண்டுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்களும் செய்யலாம். கடவுள் உங்களை படைத்ததற்கு அதற்காகத்தான் படைத்தார். மனிதனாக பிறப்பது எதற்குனா, இறைத்தன்மையை அடைவதற்காகத்தான் நம் மனிதனாக நாம் பிறந்தோம். இறைத்தன்மையை அடைவது மிக மிக சுலபம். எப்படி ஒரு கல்லில் ஒரு கோடு போடுனா போட முடியாது. ஒரு ஆணி, ஒரு சுத்தி, ஒரு வெற்றும் வச்சு அடித்து தான் சுற்றி போட முடியும். ஒரு எறும்பு போய் ஒரு கல் தேயுமா? கண்டிப்பாக தேயும். எறும்பூர கல் தேயும். அதுபோல் ஒரு நாள் 5 நிமிடம் உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் செலவு செய்து சும்மா இரு, சுகம் உனக்குள்ளே இருக்கிறது. சும்மா இரு, சுகம் உனக்குள்ளே இருக்கிறது. உனக்குள்ளே இருக்கிற சுகத்தை நீ உணரணும்னா சும்மா இருக்கணும், வேறு எதுவுமே செய்ய தேவையில்ல. வஞ்ச புலனைந்தும் வஞ்சனை செய்ய, அந்த வஞ்ச புலன் 5 புலன்களை நாம் அடக்க அடக்க ஒடுக்க ஒடுக்க உங்களுள் இருக்கும் இறைவனை நீ தெரிந்து கொள்ளலாம். இதை தான் திருஞான சம்பந்தர் தேடி கண்டு கொண்டே திருமாலோடு நான் முகனும் தேடி தேடொன தேவனை என் உள்ளே தேடி கண்டு கொண்டே. இந்த மந்திர மாதவன் நீ இல்லை கடைசி பதிகம். அதுபோல உங்களுள் இருக்கும் கடவுளை நீங்கள் தேட வேண்டும் என்றால் தினசரி எந்த நேரமாவது ஒரு 5 நிமிடம் உங்களுக்காக உங்கள் உள் இருக்கும் கடவுளை நீங்கள் தரிசனம் செய்வதற்காக அமர்ந்து உங்கள் 5 புலன்களை அடக்கி ஒடுக்கி ஒரு நிலையில் அமரும் பொழுது எப்படி எறும்பூர கல் தேயுமோ, எறும்போட கால் எவ்வளோ சின்னது, அது போய் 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 அந்த இடத்துல பாதையாகவே ஆகிடும். அதுபோல் உங்கள் விடாமுயற்சி, உங்களுடைய விடாமுயற்சி தினம் சரி. இது எத்தனை நாள் சாமி செய்யறதுன்னா 48 நாள் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா தானாக பழகிடும், அதுவாக நடக்கும். கரெக்டாக 5 மணிக்கெல்லாம் எழுந்திருவீங்க, இல்லை 4:30 மணிக்கு எழுந்திருப்பீங்க, இல்லை 9 மணிக்கு செய்யலாம், இல்லை மதியம் 12 மணிக்கு செய்யலாம், இல்லை ஈவினிங் செய்யலாம், இல்லை படுக்கிறதுக்கு முன்னாடி செய்யலாம். எப்போ வேணால் உங்களுள் இருக்கும் கடவுளை நீங்கள் உணரலாம். இதை அழகாக நீங்கள் 48 நாளில் நீங்கள் உணர்ந்துடலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு காரியம் ஆக வேண்டும், எனக்கு இந்த காரியம் ஆகணும் சாமி அப்படின்னா சாமி எங்கே இருக்கிறார்? உன்னுள் இருக்கிறார், வெளியில் இருக்கிறார், எல்லா இடத்துலையும் இருக்கிறார். உனக்குள்ளே இருக்கிற சாமியை நீ பார்த்து அவர்கிட்ட நீ கேட்டுட்டீன்னா கண்டிப்பாக உன்னுடைய சாமி உனக்கு தருவார். இதுதான் உண்மை. திருஞான சம்பந்தர் சொன்னா பாரு, தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடோன தேவனை என்னுள்ளே கண்டு கொண்டேன். உங்களுள் இருக்கும் கடவுளை நீங்கள் உணர வேண்டும் என்றால் தினசரி ஒரு 5 நிமிடம் உங்களுக்காக உங்கள் உள்ளிருக்கும் கடவுள் உள்கட அப்படின்வாங்க, கடவுள் உள்ளே இருக்கும் பொருளை அமைதியாக தேடினால் கிடைக்கும். திருமாலோடு நான்முகனும், திருமாலும் நான்முகனும் அண்ணாமலையார தீபமாக பார்க்குறாங்க.
அப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனை நீ சென்று பார்க்க வேண்டுமென்றால் தினசரி 5 நிமிடம் அவருக்காக ஒதுக்கினாலே உங்களுள் இருக்கும் கடவுளை, உள் கடவுளை பார்க்கலாம். இது எளிய பயிற்சி. நீங்கள் செய்தால் நீங்கள் இறைவனை அடையலாம். உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் தருவதற்கு உங்கள் உள்ளே இருக்கும் கடவுள் தயாராக இருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.